ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel home stitching by Kavya. So இன்றைக்கி நம்ம வந்து தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, மதிக்காத வாசல் மிதிக்காதே. அதே மாதிரி எனக்கு நடந்த அவமானங்கள், எதனால் அது நடந்துச்சு, நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். டைலரிங் விஷயமா இது வந்து பொருந்தும். ஏன்னா இது முற்றிலும் டெய்லர் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். எப்படி எப்படியாப்பட்டவங்கெல்லாம் இருக்காங்க இந்த டைலரிங் கஸ்டமர்ஸ் அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாகவும் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு நடந்தது உங்களுக்கும் நடந்திருக்கலாம், நடக்கவும் இருக்கலாம்.
ஸோ
ஃபுல்லாகவும் பாருங்கள். என்ன அப்படின்னா, நான் வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருக்கேன். அவமானம் கண்டிப்பாக அது வந்து நான் செஞ்சது தப்பா கரெக்டா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் நான் செஞ்சது தப்பா கரெக்டா அப்படின்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கஸ்டமர், இப்போ பிடிக்காத கஸ்டமர், இப்போ அவங்க கஸ்டமரே இல்லை எனக்கு. அவங்க பற்றி தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கஸ்டமர். நிறைய ஷார்ட்ஸில் கூட நான் வந்து அவங்களோட ஸ்டிச்சிங் பண்ணது எல்லாமே நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸ்லலாம். ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம், என்ன நடந்துச்சு அப்படின்னு. என்னென்னா, அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப நல்லா தைச்சி கொடுப்பேன். அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, நான் தைச்சி கொடுக்குறது அவங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். அதே மாதிரி அவங்க அமௌண்ட்டும் கரெக்டாக கொடுத்துடுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் எனக்கு எப்படி வந்து தூரமானாங்க அப்படின்றது வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, அவங்களுக்கு வந்து எந்த டைமுக்கு சொல்கிறாங்களோ அந்த டைமுக்கு நான் வந்து துணி கொடுத்துடுவேன். அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர். இப்போது நான் வந்து இன்றைக்கி நான் சாயந்தரம் வந்து வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து, நான் வீட்டுக்கு போகிற இடத்துல தான் அவங்களோட வீடு. ஸோ நான் வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து துணி கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து காலையில் வாங்கிப்பேன். ஸோ காலையில் கடைக்கு வரும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னா சாயந்தரமோ இல்லைன்னா அடுத்த நாளோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து துணி வந்து கொடுத்துருவேன். எந்த மாதிரி ட்ரெஸ் இருந்தாலும், எந்த டிசைன் இருந்தாலும், பொதுவாக அவங்க வந்து போட் நெக் தான் வந்து ஸ்டிச்சிங் வந்து போட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு டிசைன் இருந்தாலும் சரி, எந்த துணி இருந்தாலும் சரி தைச்சி கொடுத்துடுவேன். அதே மாதிரி நான் கேட்குற அமௌண்ட் வந்து கரெக்டாக அவங்களும் வந்து கொடுத்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமர் ரொம்ப நாள் கடை வச்சதுக்கப்புறமா தான் அவங்க எனக்கு பழக்கம். அதுக்கு முன்னாடி வந்து அவ்வளோவெல்லாம் இல்லை, கடை வச்சதுக்கப்புறமா தான் அம்மாவுக்கு வந்து பழக்கம் தான்.
அவங்க வந்து மளிகை கடை வந்து வச்சுருக்காங்க.
ஸோ அவங்க வீட்டில் வந்து நான் அவங்க கடையில் வந்து மளிகை சாமான் வீட்டுக்கெல்லாம் வாங்குவேன் இல்லையா, ஸோ அதெல்லாமே நான் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ ஒரு வருஷமாக வந்து அவ்வளோவா கடனெல்லாம் வைக்க மாட்டேன். ஸோ நார்மலாக காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஒரு டைம் எனக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆச்சு இல்லையா, ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் பண ப்ராப்ளம் இருக்குது.
இருக்கிறதுனால.
கடையில் வந்து மளிகை சாமானெல்லாம் வாங்கிட்டு பழக்கமாயிடுச்சு. ஸோ அது வந்து கடனாக வாங்கி பழக்கமாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது என்ன நடந்துச்சுன்னா, ஃபஸ்ட் டைம் அவங்க கடையில் வாங்கும்போது அப்படியே ஒரு மாதம் கழித்து அப்படியே கொடுத்துட்டேன். இன்னொரு டைம் வாங்கும்போது ஒரு மாதம் வந்து கொடுக்க முடியல. ஸோ ஒரு 15 நாள் தள்ளி அதுக்கப்புறமா கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா மூணாவது மாதம் வந்து கரெக்டாக கொடுத்துட்டேன். ஒரு 3 நாள் அந்த டைமில் வந்து இப்போது இந்த மாதம் நான் வாங்கினேன்னா அடுத்த மாதம் 10ஆந்தேதி கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு 15ஆந்தேதி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து கடையிலையும் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரியே போச்சு. அவங்களும் வந்து நான் கடன் வைக்க ஸ்டார்ட் பண்ணேன் இல்லையா? ஸோ அவங்க கடையில் நான் கடன் வைக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா அவங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுக்குறது வந்து தள்ளி போட்டுகிட்டே இருந்தாங்க. என்னென்னா அவங்க வந்து ஓப்பனாலாம் சொல்லலை, ஆனால் சொல்லுவாங்க, இப்போது வந்து வீட்டில் வந்து நான் இவ்வளோ தைச்சிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா திட்டுவாங்க, நான் வந்து 2ஆந்தேதி 1ஆந்தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரியே சொல்லும்போது சரி நானும் வந்து சரி 2ஆந்தேதி இஎம்ஐலாம் இருக்கும் அப்படின்னு வந்து அப்போவே கொடுங்கக்கா அப்படின்னு நானும் வந்து சொல்லிடுவேன். ஆனால் அவங்கக்கிட்ட நான் வந்து அமௌண்ட்டே கேட்டதில்லை. இவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அவங்க வந்து கொடுக்கும்போது நான் வந்து வாங்கிப்பேன். இந்த மாதிரி கஸ்டமர் தான். ஸோ திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இதில் தான் முக்கியமான பாயிண்ட், இது வந்து கரெக்டாக தப்பா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எனக்கு.
அவங்க கடைக்கு வந்து துணி
அதாவது ஆல்ட்ரேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஆல்ட்ரேஷன் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு கொடுத்துடு அப்படின்னு வந்து காலையிலேயே கொடுத்துட்டு அமௌண்ட்டு அதுக்கு மட்டும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 1500 ரூபா வந்து அவங்க எனக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. நானும் அவங்க கடைக்கு வந்து 2500 ரூபாய் என்னமோ கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது காலையிலேயே சுடிதார்ஸ் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடு அப்படின்னு வந்து அவங்களே கணக்கு போட்டு 100 ரூபா கொடுத்துருந்தாங்க. 4 சுடிதாருக்கு 100 ரூபா. நான் அப்போவும் அவங்களுக்கெல்லாம் இவ்வளோதான்க்கா ஆச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நிறைய பேருக்கு வந்து 150 ரூபா 160 ரூபா வந்து வாங்கிப்பேன் 4 ட்ரெஸ்க்கு. ஆனால் அவங்கக்கிட்ட 100 ரூபா சரி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அவ்வளோ க்ளோஸ். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ அவங்க நானே எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லாமல் அவங்களே கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுலேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் எப்படி வந்து பாண்டாக இருந்தோம் ஒரு கஸ்டமர் அண்ட் டெய்லர் அப்படின்னு. ஸோ வாங்கிட்டு வந்து சாயந்தரம் வந்து தைச்சிட்டு, அக்கா இன்னும் 2 ட்ரெஸ் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு 2 ட்ரெஸ் மட்டும் எமர்ஜென்சியாக வேணும் அப்படின்றதுனால 2 ட்ரெஸ்க்கு மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து கடையிலேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து அவங்க கடையில் தான் இருந்தாங்க. அவங்களோட கடையிலேயே எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து அவங்க கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம்.
மளிகை கடையில்
இந்தாக்கா துணி அப்படின்னு. அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போம்மா, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அந்த அக்கா வந்து ஏன் அமௌண்ட் இன்னும் கொடுக்கலையா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அக்கா நான் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை கொடுத்துடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ இன்னும் 3 நாள் 15ஆம் தேதிக்கு ஒரு 3 நாள் என்னமோ இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து எல்லோரும் நிறைய பேர் வந்து கடையில் இருந்தாங்க. அவங்க முன்னாடி வந்து நீ இனிமேல்லாம் கடனெல்லாம் வைக்கக்கூடாது, நீ கடனெல்லாம் வைக்கக்கூடாது, நாங்கள் கொடுக்கவும் மாட்டோம் இனிமேல் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் எதுவுமே பேசலை, சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எல்லோரும் முன்னாடியும் பேசும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால எனக்கு கோவம் வந்துடுச்சு. சரி நாம் மட்டும் ஏன் 50 ரூபாய் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்து வீட்டுக்கு கிளம்புனதுக்கப்புறமா அந்த அக்கா அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பும்போது அந்த அக்காவும் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் கிளம்புன உடனே ஸோ அப்போ வந்து ஒரு மாதிரியாக பேசுனாங்க.
வீட்டுக்கு வந்த உடனே
அவங்க கடை முன்னாடி ஒரு மாதிரி, அவங்க வீட்டுக்கு வரும்போது ஒரு மாதிரி. ஏன்க்கா இப்போ தானே வீட்டுக்கு வந்தேன், அப்படியே அங்கேயே துணி வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொன்னேன். சரி இப்போ எடுத்து தந்ததுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னேன், அக்கா நிறைய ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கேன், அதனால இன்னும் 50 ரூபாய் சேர்த்து கொடுத்துடு அப்படின்னு சொன்னேன். ஆல்ட்ரேஷன் ஒன்று ஜிப்பு கிட்டலாம் அவங்க வந்து ஃபீடிங் பண்ணுறாங்க குழந்தைக்கு. ஸோ ஜிப்பு கிட்டலாம் ஸ்டிச் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால நான் வந்து நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன்க்கா அப்படின்னு சொன்னதுக்கு, ஜிப்பு கிட்டலாம் ஒன்று நான் தைக்க சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் வந்து இல்லை தைச்சி முடிச்சிட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது, 50 ரூபா கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னேன். சரி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருந்தாங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஏன்க்கா அப்படி வந்து பேசுகிறீங்களே, எனக்கு எப்படி இருந்திருக்கும் அத்தனை பேருக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னேன். எனக்கு அப்படியெல்லாம் பேசினா பிடிக்காதுக்கா, இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து லைனிங் கடையில் வந்து கடன் வைக்கும்போது அவங்க கூட அப்படி தான் சொல்லிட்டாங்க, இனிமேல் கடன்லாம் வாங்காதம்மா, எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாதுன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ இருந்து அவங்க கடையிலும் வந்து கடன் நல்லா வைக்கிறது கிடையாது. ஒரு 10 ரூபாய் இருந்தால் கூட கடன் வைக்கிறது கிடையாது. ஸோ அதனால ஓப்பனாக அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம வைக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த அக்கா கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் சொன்னேன். ஸோ அந்த அக்கா கூட கடன் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கக்கா, ஆனால் நான் வந்து அப்போ இருந்து அவங்க கடையில் வந்து கடன் வைக்கிறது இல்லை, சரி விடுங்க, உங்கள் கடையில் கூட இனிமேல் வந்து கடனெல்லாம் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த அக்கா, நான் அதுக்கு சொன்னதுக்கு என்ன ஆயிடுச்சு, அதுக்கு சொன்னதுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. வீட்டுக்கு கிளம்புன உடனே கால் வந்துச்சு அந்த அக்கா கிட்டேருந்து. என்னென்னா, வந்து காசு வாங்கிட்டு போ உன்னோட காசு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்க்கா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைம்மா உன்னோட காசு வச்சுட்டு தானே நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்க்கா உனக்கு வந்து உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா முன்னாடி அப்படி சொன்னதுக்கே உங்களுக்கு அப்படி கோவம் வருதுன்னா, எனக்கு கடைக்கிட்ட எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, ஸோ அவங்க முன்னாடியெல்லாம் சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஸோ அதனால சொன்னதுக்கு அவங்க வந்து இல்லை அதெல்லாம் வேண்டாம், பேச்செல்லாம் வேண்டாம், தேவையில்லை, நீ வந்து உன்னோட காசு வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து காலையில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். காலையில் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க அமௌண்ட்டு, 1500 ரூபா கொடுத்துட்டாங்க. நானும் அப்புறமா கடையில் வந்து 2 நாள் கழித்து அந்த அமௌண்ட்டு வந்து கொடுத்துட்டேன், அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். அந்த அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவ்வளோவா எதுவுமே பேச மாட்டாங்க. ஸோ இப்படியே போச்சா. நெக்ஸ்ட்டு வந்து சரி நானே வந்து பேசலாம், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நானே வந்து பேசலாம் அப்படின்னு வந்து அவங்க வாசல்கிட்ட போய் நிற்பேன். எப்படின்னா கடைக்கு போகும்போது தானே அவங்களோட வீடு. ஸோ பேசி பேசி பழக்கமாயிடுச்சு. அவங்களோட குழந்தைங்க வேறு ட்வின்ஸ், என்னோடய பாப்பா வயசு இருக்கும் 2 பேருக்குமே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள போன உடனே அவங்க வந்து பேசுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசாமல் எப்படி போகிறது அப்படின்னு வந்து பேசிட்டு கிளம்புவேன். அந்த அக்கா பேச மாட்டாங்க, அவங்க அம்மா மட்டும் பேசுவாங்க. இப்படியே போச்சு. இந்த விஷயம் சொன்னதுக்கான காரணம் இதுதான். என்னென்னா, நேற்று வந்து ஷட்டவுன் கடையில். ஸோ காலையிலேயே கிளம்பி போனேன். கிளம்பி போன உடனே ஷட்டவுன் ஒன்று எனக்கு தெரியாது. ஸோ கடைக்கு போன உடனே கட்டிங் பண்ணிவிட்டு க்ளீனிங் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தா கரெக்டாக 9 மணிக்கு கரண்ட்டு போயிடுச்சு. சரி கரண்ட்டு போனதுக்கப்புறமா கட்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து கட்டிங் வீடியோ எடுத்துட்டேன். சரி எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்துச்சு மைண்ட் செட் எல்லாமே. சரி வீட்டுக்கு போகலாம், ஒன்றும் பண்ண முடியாது, கடையில் இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அம்மாவை கூப்பிட்டேன் ஃபஸ்ட்டு. சரி எங்கள் தங்கச்சியை வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு வந்து கடை க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டே இருந்தேன். தங்கச்சி ஏன்னா எங்கள் சித்தி பொண்ணு. ஸோ அவங்கள பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா வந்து கூப்பிட்டாங்க. அதாவது அக்கா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க அம்மா வந்து கூப்பிட்டாங்க. சரி என்ன பேசலாம் அப்படின்னு வந்து போய் பேசும்போது வேறு இன்னொரு அக்கா வந்துட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. சரி, நான் வந்து பாப்பா வச்சு அவங்க அந்த அக்கா ஃபீடிங் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்க பாப்பாவை பேசலாம் அப்படின்னு வந்து கேட்டு வந்து திறந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து போனேன். வீட்டுக்குள்ளேனா கேட்டுக்குள்ளே வந்து போயிட்டு அந்த கிளாத்தெல்லாம் கையில் வந்து பேக்கெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வச்சுட்டு தம்பி வாடா இங்க அப்படின்னு கூப்பிட்டு அந்த அக்கா உள்ளே போயிடுச்சு. ஸோ அக்கா எடுத்துகிட்டு வாங்க அக்கா பாப்பாவை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த அக்கா வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் வராத நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டாங்க, மூட் அவுட் ஆயிடுச்சு, ரொம்ப மூட் அவுட் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா நம்ம என்ன பண்ணோம், ஏன் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரியாயிடுச்சு. மூட் அவுட் ஆகிட்டு ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி, என்ன சொல்கிறது, அது உங்களுக்கே தெரியும், ஒரு மொபைல் பார்க்க முடியாது, சாப்பிட முடியாது. எதுக்காக அப்படி சொல்லி நான் என்ன தப்பு பண்ணேன் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு? ஏன் ஒரே ஒரு வார்த்தை எனக்கு அப்படி பேசினா பிடிக்காதுக்கா அப்படின்னு சொன்னது ஒரு குத்தமா அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி, அம்மா வீட்டுக்கு போயிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அவங்க ஃபேஸ், என்னோடய ஃபேஸ் பார்த்தாலே அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க, என்னமோ நடந்திருக்கு சொல்லு சொல்லு அப்படின்னு. ஏன்னா சாப்பிடவும் இல்லை, அவங்கக்கிட்ட பேசவும் இல்லை. அதனால அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, தங்கச்சியும் அம்மாவும், என்ன நடந்துச்சு சொல்லு சொல்லு, உன் ஃபேஸ் பார்த்தாலே எனக்கு தெரியும், சொல்லு சொல்லுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வந்து சொல்லவே இல்லை. அதுக்கப்புறமா சொல்ல ஸ்டார்ட் பண்ணேன். அம்மா இப்படியெல்லாம் இப்படி அவங்க வீட்டுக்கிட்ட வாசலில் போய் பாப்பாவை கூப்பிட்ட உடனே எங்கள் வீட்டுக்கெல்லாம் வராத அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, கதவு சாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா அம்மா வந்து சொன்னாங்க, ஏன் அப்படி சொல்லியிருப்பா, எவ்வளோதான் விரோதியாக இருந்தால் கூட அப்படி வந்து சொல்ல மாட்டாங்களே, என்னன்னு கேட்கலாம், நானே போய் கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி கால் பண்ணி கேளுமா அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா வந்து இல்லை நேரில் போய் கேட்குறேன், கால் பண்ணலாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா தான் எனக்கு வந்து ஒரு நார்மலான மூடுக்கு வந்தேன். ஸோ அதுக்கப்புறமா அம்மா போய் கேட்கலாம் அப்படின்னு போகும்போது அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக வந்துட்டு இருந்தாங்களாம். சரி அம்மா வந்து சொன்னாங்க, சரி சாப்பிட்றதுக்காக வந்துட்டுருக்காங்க, அவங்க முன்னாடி என்ன பேசுறது, நம்ம நாளைக்கு கேட்டுக்கலாம் அப்படின்னு வந்து அமைதியாயிட்டாங்க. ஸோ என்ன அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்றது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எனக்கும் இன்னும் தெரியல, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். அவங்கக்கிட்ட கேட்டுட்டேன்னா அவங்க எதுக்காக அப்படி பண்ணாங்க அப்படின்னு அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமே. ஸோ மதிக்காத வாசலை மிதிக்காத அப்படின்னு வந்து பெரியவங்க இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க போல். எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி அவமானம் அப்படின்றது நடந்திருக்கு. சொந்தக்காரங்க அது வேறு, ஸோ சொந்தக்காரங்கக்கிட்ட நடக்கிறது அது வேறு விஷயம். நல்லா பழகிட்டு ஒரு கஸ்டமர் இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? நாம் மேலே மேலே போகிறதுனால தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு செகண்ட் நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே நமக்கு முக்கியம்தான். நான் பேசினது விஷயம் வந்து அவ்வளோ தப்பான்னு எனக்கு படலை. ஏன்னா அவங்க ஒருத்தர் முன்னாடி அவங்க கேவலமாக கொடுத்துடணும், அக்கௌண்ட்டெல்லாம் இனிமேல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நான் அப்படி சொல்லலையே. பொதுவாக சொல்லப்போனால் நான் தான் வந்து கோவப்படணும், நான் தான் அவங்க மேலே வந்து நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு வந்து கோவப்படணுமே தவிர அவங்க கோவப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸை சொல்லியே ஆகணும். ஏன்னா கமெண்ட் பண்ணாதவங்க கூட கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் நான் வந்து எதனால நான் என்ன பண்ணியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ் ப்ளீஸ் நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நான் என்ன பண்ணியிருந்தால் அந்த இடத்துல நான் அந்த மாதிரி பேசுனது தப்பா, எனக்கு அந்த மாதிரி பேசுகிறது பிடிக்காதுக்கா அப்படின்னு பண்ணது தப்பா, இல்லைன்னா நான் அக்கௌண்ட்டே வைக்காமல் இருந்தது நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தோணுது நான் அக்கௌண்ட் வைக்காமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. ஏன்னா கரெக்டாக கொடுக்குற அமௌண்ட் அந்த கஸ்டமர். ஸோ நான் அக்கௌண்ட் வச்சதுக்கப்புறமா தான் அவங்க அமௌண்ட் வந்து கரெக்டாக கொடுக்காம மாதத்துக்கு இப்போ நான் வந்து இன்றைக்கி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த மாதம் 10ஆந்தேதி 9ஆந்தேதி அப்படி தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் எனக்கு தோணுது, அக்கௌண்ட் வைக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை விட பெரியவங்களாக இருந்திருப்பீங்க. ஒரு 40 வயசு 50 வயசு உள்ளவங்க கூட என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அனுபவம் அப்படின்றது இருந்திருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த அக்கா கிட்டே கேட்டுட்டு எதனால் அந்த மாதிரி பேசுனாங்க அப்படின்னு அம்மா கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்ட உடனே என்ன என்ன நடந்துச்சு, எதுக்காக அப்படின்றத நான் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் மோட்டிவேஷ்னலாக ஒரு வீடியோ போடுவேன் இல்லையா? ஸோ அதில் நான் வந்து உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ, என்ன நான் பண்ணது தப்பாக கரெக்டாக நான் என்ன பண்ணியிருக்கலாம் அந்த இடத்துல அப்படின்றது கமெண்ட்ஸை வந்து எனக்கு சொல்லுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ், என்னோடய மோஸ்ட் ரிக்வெஸ்ட், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ நான் பண்ணதுக்கு இந்த வீடியோ வந்து நான் இந்த வீடியோவில் எல்லாமே சொன்னதுக்கு காரணமே எனக்கு நடந்தது உங்களுக்கு நடந்திருக்கலாம். அதனால நம்ம எப்போவுமே ஒருத்தர் ஒரு கஸ்டமர் ஆகட்டும், எவ்வளோ தான் நம்மக்கிட்ட சோஷியலாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட நம்மளோட பர்சனல் விஷயங்கள் கண்டிப்பாக சொல்லாதீங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட நிறைய நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து அவங்க பேச மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர்கிட்ட என்னோடய பர்சனலான விஷயங்கள் எல்லாமே அவங்க வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் அதெல்லாமே நீங்கள் சொல்லிக்காதீங்க. எப்போவுமே நம்ம நம்ம எப்படி இருக்கணுமோ நம்ம மனசுக்கு நம்ம வந்து சொல்லிக்கணும். எவ்வளோ தான் க்ளோஸாக இருந்தால் கூட நம்ம அவங்கக்கிட்ட நம்மளோட பர்சனல் விஷயங்களை சொல்லிக்காதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.